இரண்டாம் வருகையிலே நியாய தீர்க்க வருவாரா, 1000 வருடம் அரசாட்சி செய்ய வருவாரா அப்படின்னு பார்க்கும்போது மத்தேயு 19:28 சொல்றாரு. அதற்கு இயேசு, மறுஜன்ம காலத்திலே மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தை வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்ற நீங்களும் இஸ்ரவேல் 12 கோத்திரங்களையும் நியாயத்தீர்க்கிறவர்களாக 12 சிங்காசனம் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இந்த அப்போஸ்தலர்களா நியாய சங்கத்தில் வீட்டிருக்கிறார்களா? அவங்க எந்த நிலையில வீட்டிருப்பாங்கன்னு முன்பே சொன்னேன், ஆத்மாவில தான் நியாய சங்கத்தில் அமர்ந்திருப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துவ எப்படி அமர்ந்திருக்கிறார்? நியாய சங்கத்துல மனுஷகுமாரனாய் அமர்ந்திருக்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நியாய சங்கம் முடிகிற வரைக்கும் எல்லா ஆத்மாவில தான் இருக்காங்க. ஹல்லேலூயா. ஒளி சரத்தை பெறல. நியாய சங்கம் முடிந்த பிற்பாடு தான் அவனவன் குறியைக்கு கிரியைக்கு ஏற்ற பலனை தீயோரை பிரித்த பிற்பாடு தான் நல்லவர்களுக்கு நியாய சங்கம் முடிந்த உடனே அவனுக்கு அவனுக்கு ஏற்ற பலனை, கிரிகையின் பலனை கொடுக்கும் போது ஒரு நொடி பொழுதுல அவன் மறுரூபமாகி அந்த மகிமையின் பிரகாசத்தை பெற்றுக்கொள்கிறான். ஆமென். அப்ப அவர் மனுஷகுமார், அவரை போல நாம் இருப்போம். அவரை போல மனுஷகுமாரனாக ஒளியின் சரமாக இருக்கிற இயேசுவை போல நாமும் இருப்போம். அப்ப அவர் எப்படி வர்றாரு? ஒளியின் சரமா வர்றாரு. எதுக்கு வர்றாரு? நியாயம் தீர்க்க. எதுக்கு நியாயம் தீர்க்கிறாரு? தம் பிள்ளைகளை ஒளியின் சரமா மாற்ற, பிதாவுடைய பிள்ளைகளை. அப்பொழுது அநேக பிள்ளைகள் பிதாவுடைய ராஜ்யமாய் மாறுகிறது. அநேக பிள்ளைகள் இருக்கிறோம். ஆமென். அப்போ மத்தேயு 25:32-46 சொல்றாரு, அப்போது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மெய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளை வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிப்பது போல அவர்களை அவர் பிரித்து, அந்தபடி இவர்கள் நித்திய ஆக்கினைக்கும் அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்றார். ஆமென். ஆண்டவர் வந்து மனுஷகுமாரனாக வருவார். ரெண்டு ஆடுகளை, செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் பிரிப்பது போல, கெட்டவர்களை அழிச்சு போடுறது, அப்புறம் நல்லவர்கள் மாதிரியே இருக்கிறவர்களை செம்மறி ஆடு வெள்ளாடு இருக்கு, அது இறைவார்த்தை கேட்ட வெள்ளாடு தான். அந்தபடி இவர்கள் நித்திய ஆக்கினை அடையவும் நீதிமான்கள் நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள். ஆமென். இப்ப என்ன, நான் 1000 ஆண்டு சொன்னாரா, நித்திய ராஜ்யம் சொல்றாரா? நித்திய ராஜ்யம் மனுஷகுமாரனாய் வந்து இயேசு கிறிஸ்து வெள்ளாடையும் செம்மறி ஆடையும் பிரிக்கும் போது 1000 ஆண்டு ராஜ்யம் சொன்னாரா? நித்திய ராஜ்யத்துக்கு போவாங்க, நித்தியத்துக்கு போவாங்கன்னு சொல்றாரா? ஆக்கினைக்கு நித்தியத்துக்கு போவான், வாழ்வதற்கும் நித்திய ஜீவனை பெற்று நித்திய ராஜ்யத்துக்கு போகிறான்னு சொல்றாரு மத்தேயு 24. எங்கேயாவது 1000 ஆண்டு எப்பயாவது சொல்லியிருக்கிறாரா?
அப்புறம் அதுக்கு முன்னால் எப்போ வர்றாரு? அதுக்கு முன்னால் ரகசியமாக வந்திருக்கிறார். எங்கே வந்திருக்கிறாரு? ஜெபத்தில் வர்றார். அருள் பெற்ற ராஜ்யம், கிறிஸ்துவின் ராஜ்யம். இப்போ நமக்குள்ளே வந்திருக்கிறார். வர்றாரா இல்லையா? வந்திருக்கிறார். அப்புறம் வேற எப்படி வருவார்? திருப்பி ஒரு 1000 ஆண்டுக்கு வரணுமா? தேவையா? அவருடைய மகிமையை சாத்தான் முன்னால் இழிவாக்குறது தான் 1000 ஆண்டு ராஜ்யம். நான் முன்பே சொன்னேன், திருப்பியும் சொல்கிறேன். 1000 ஆண்டு ராஜ்யம் எப்போ சொல்கிறோமோ அது தேவனுடைய இயேசு கிறிஸ்துடைய சர்வ வல்லமை மகிமையை அவமானப்படுத்துகிற ஒரு போதனை. அதுக்கு தான் கள்ள போதனை, கள்ள தீர்க்கதரிசிகள் சொன்னேன். இயேசு அவமானப்படுத்துகிற போதனையை ஊழியக்காரன் வாயிலிருந்து சாத்தான் பேச வைக்குது. ஹல்லேலூயா. அப்போ 1 தெசலோனிக்கேயர் 4:14 சொல்றாரு, ஏன் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதத்தோடும் சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்போது கிறிஸ்துக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். கிறிஸ்துக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். நல்லா கேட்டுக்கங்க. பரகதியில் இருக்கிறவர்கள் இறங்கி வருவார்கள். பரகதியில் இருக்கிறவர்கள் இறங்கி வருவார்கள். சத்தியத்தை கேட்டவர்கள் எழும்பி வருவார்கள். சத்தியத்தை கேட்டவர்கள் எழும்பி வருவார்கள். அப்போ 1 கொரிந்தியர் 15:52 சொல்றாரு, மேலும் மன்னானுடைய சாயலை நாம் அணிந்து இருக்கிறது போல வானுடைய சாயலும் அணிந்து கொள்வோம். சகோதரே, நான் சொல்வதெனில் மாம்சம் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையே சுதந்திரிப்பதில்லை. பவுலுக்கு தெரியல 1000 ஆண்டு ராஜ்யத்தை பற்றி. இப்படி ஏன் சொல்லணும்? மாம்சம் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை, கடவுள் ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. திருப்பி 1000 ஆண்டு எப்படி இருப்ப? ஓ இது எப்படி சுதந்திரிக்கும்?
முரடாதான்
அப்ப ஆத்மாவில் இருப்ப, நியாயசங்கம் அமருவே. இங்க மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. இதுதானே 1000 ஆண்டு போதிச்சுட்டு இருக்க. மாம்சமும் ரத்தமும் திருப்பி வந்து வீடு இருக்கும், வாசல் இருக்கும். நீ சொல்ற மாறுபட்ட போதனை, பவுல் போதிச்ச போதனைக்கு மாறுபட்ட போதனையா இல்லையா? என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ண போகிறேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ண போகிறேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்கு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். ஆமென்.
அவர் தானே சொல்றாரு.
10,000க்கு மேற்பட்ட கேலக்சி இருக்குன்னு விஞ்ஞானம் சொல்லுது. நம்ம ஒரு கேலக்சியில் இருக்கிறோம். ஒரு கேலக்சியில் லட்சக்கணக்கான 40,000 கோடி, 40,000 கோடி நட்சத்திரம் கொண்ட கேலக்சியில் நம்ம இருக்கிறோம்.
அதுக்கு போய் மில்கி வே கேலக்ஸி, இந்த கேலக்சியை பாயை போல சுருட்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. சூரியனை சொல்லலை, பாயை போல தான் இருக்குது கேலக்சி, பாயை போல சுட்டுன்னு எஸ்ஆயா சொல்லியிருக்கிறார், வெளிப்பாடில் சொல்லியிருக்கிறாரு. ஒரு கேலக்சி சுற்றப்பாடு இன்னொரு கேலக்சிக்குள்ளே கொண்டு போவார். பல வாசஸ்தலம் இருக்குன்னு சொல்லிட்டாரு. 10,000க்கு மேற்பட்ட கேலக்சியை கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் சொல்லுவேன், இந்த இப்படி பார்க்குறல அதிலே 10,000 கேலக்சி இருக்கும், அது எங்கே போய் முடியுது? இப்படி பார்க்குறல அதில் 10,000 இருக்கும், இப்படி பார்க்குறல இப்படி, அதுக்கு எங்கே எண்டு இருக்கு தெரியாது. நம்ம பார்க்குற ஒரே ஒரு ஒரு சின்ன ஒரு ஒளியை அது விரிஞ்சு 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 அது எவ்வளோ பெருசாக போயிடும். அப்படின்னா அடுத்த ஒளியை நீ பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெருசாக போகுது. உன்னால் கேலக்சியை உன்னால் பார்க்க முடியாது. எவ்வளோ பெருசுன்னா அந்த ஒளி ரிட்டர்ன் ஆகுதுல்ல, ஒளி வந்துக்கிட்டு இருக்குல்ல, அதான் 1380 கோடி ஒளியாண்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே இருளாக இருக்குதா, அதில் ஒளி வரல, அதனால உனக்கு இருளாக இருக்கா அது தெரியல, அவ்வளோதான். அச்சுற வானங்களை அளந்து பார்க்கும் காலத்திலே நான் இஸ்ரேல் ஜனங்களை ஒரு ஜனமாக இல்லாதபடி அழித்து போடு இறைவன் சொன்னாங்க. அப்போ அளந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டாரு. சொன்னார்ல, நீ விஞ்ஞானத்தில் வளர்ந்துருப்ப, படிப்பில் வளர்ந்துருப்ப, வானத்தை அளந்து பார்ப்ப, அளந்து பார்த்து எவ்வளோ எல்லை இருக்குன்னு தேடுவ, அப்பொழுது நான் இந்த ஜனத்தை இல்லாதபடி உலகத்தை அழிக்கிறதா. அதான் உலகத்தை அழிக்கிறது.
நடந்த பிறகுதான்
சொல்ல இஸ்ரேல் ஜனங்க என்னைக்கு இல்லையோ அது உலகமும் இல்லை, அவ்வளோதான், அவங்க தான் லாஸ்ட்.
வரைக்கும் வர மாட்டாங்க.
Praise the Lord, ஹல்லேலூயா. சத்தியம் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கு. விஞ்ஞானத்தை பற்றி சொல்லியிருக்கு, அறிவை பற்றி சொல்லியிருக்கு, படிப்பை பற்றி சொல்லியிருக்கு, எல்லாத்தையும் பற்றி சொல்லியிருக்கு. அறிவு மிகுதியா அநேகர் ஞானத்தை விட்டு விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள் தானியேல் சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த உலகம் எப்படி அறிவில் மிகுந்து போயிட்டு இருக்கு. தங்களுடைய அறிவினாலே தேவனை தேடுகிறார்கள். அப்போ அதனால கண்டுபிடிக்க மாட்டாங்க. அப்போ அங்கே சொல்றாரு, நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண முடியும், நான் இருக்கிற இடத்துல நீங்கள் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்துல சேர்த்துக்கொள்வேன். உங்க இடத்துல வந்து 1000 ஆண்டு ஆட்சி செய்வேன்னு சொல்லவே இல்லை, என் இடத்துல உங்களை கூட்டிட்டு போவேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? ஏன் அப்படி சொன்னாரு? திருப்பி வந்து உங்க இடத்துல நான் ஆட்சி செய்வேன்னு சொல்லியிருக்கணும். பிலாத்துக்கிட்டே தான் சொன்னார், இந்த உலகத்துல பூமியில நான் என் ராஜ்யம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்படி இருந்த ஆண்டவர் பிதா எனக்கு அனுப்பியிருப்பார். சரி இப்போ அனுப்பல, நான் பின்னால் வந்து ஆட்சி செய்வியான்னு சொல்லியிருப்பார். இப்போ இதெல்லாம் 1000 ஆண்டு ராஜ்யத்துக்கு முரண்பட்ட கருத்துக்களை வைக்கிறாங்க.
ஆட்சி இல்லை.
அதில் பெரிய முதன்மையான அந்த கருத்து என்னன்னு பார்க்கும்போது இயேசுடைய வல்லமையை சிதைக்கிறது அந்த வார்த்தை. அவருடைய வல்லமையை, மகிமையும் பிரகாசத்தை, சர்வ வல்லமையை சீர்குலைக்கிறது 1000 ஆண்டு ராஜ்யம். அது எப்படி தெரியாமல் போதிக்கலாம், சரி பாவம்.
ஆயிரம் ராஜ்யத்தில் அவருக்கு முன்னால் சாத்தான் எழும்பி நிற்க முடியுமா? முதலாம் வருகையில் இருந்தது, அவர் ரட்சிப்பு கொடுக்க வந்தார். ஆனால் இரண்டாம் வருகையில் சர்வ வல்லமையில் வரும்போது பிதாவின் மகிமை வரும்போது எதுதான் நிற்கும்? எதுவுமே பிதாவுடையதான் குமாரனுடையது. அதை முதலாம் வருகையில் வந்து பரலோகத்தில் போய் பெற்றுக்கொண்டாராம். பிதாவுக்குரிய அனைத்தையும் எப்பொழுது ஏட்டுச்சுருளை கையில் வாங்கின உடனே பெற்றுக்கொண்டாராம். பெற்றுக்கொண்டு திருப்பி ஆயிரம் ராஜ்யத்தில் எல்லாம் இழந்துட்டு வருவாரா? இல்லை பிசாசு முன்னால் இழந்து நிற்பாரா? ஏதாவது அவர் முன்னால் நிற்க முடியுமா? அப்படிப்பட்ட சர்வ வல்லமையின் தேவனாய் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவுடைய அத்தனைமையும் பெற்றுக்கொண்டு வருகிறார். அதை பரிசேயர் கேட்கும்போது சொல்றார், நம்ம பிதாவின் வலப்பக்கம் அமர்ந்து மனுஷகுமாரனாக வருவேன், சர்வ வல்லமையில வருவேன், உங்க கண்கள் காணும். மார்க்கு, மத்தேயு, லூக்கா, வெளிப்பாடு 1 நம்ம படித்தோம் 1:7. எப்பேற்பட்ட செய்திகள் இவ்வளோ தெளிவாய் சொல்லப்பட்டோம், ஒரே ஒரு வசனத்தை வச்சு பேசுகிறாங்கன்னா அந்த வசனத்தில் கூட கிறிஸ்துவின் ராஜ்யம், அருள் பெற்ற ராஜ்யம், அருள் தருகிற ராஜ்யம், அருள் பெறுகிற ராஜ்யம், 1000 ஆண்டு முடிந்து போகிற ராஜ்யம், ஆத்மாக்களோடு இருக்கிற ராஜ்யம், நியாய சங்கம் வரைக்கும் அந்த ஆத்மாக்கள் இருக்கும். அவர் ஆத்மாக்களை வச்சுக்கிட்டே 1000 ஆண்டு ஆட்சியை செய்கிற ஆசை கொண்டவர் நம் தேவன் அல்ல. அவர் எப்படி மனுஷகுமாரனாய் ஒளியின் ரூபத்தில் ஆவியின் ஒளியின் சரத்தில் இருக்கிறாரோ அப்படியே நம்மளும் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாரு. அப்படின்னு என்ன சொல்றாங்க? அவர் நம்மளை ஏமாத்துவார். ஆனால் இவங்க 1000 ஆண்டு நம்ம உடலோடு தான் இருப்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் சத்தியம் என்ன சொல்லுது? 1000 ஆண்டு நீ இருந்தாலும் ஆத்மாவோட தான் இருப்பேன். ஏன்னா நியாயசங்கம் வரைக்கும் நீ ஆத்மாவோட தான் இருக்க முடியும். நியாயசங்கம் முடிஞ்சாதான் ஒளியின் சரம் உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நொடி பொழுதுல. அப்போ இந்த 1000 ஆண்டு பற்றிய பேதுரு போதிக்கலை, பவுலு போதிக்கலை, அப்போஸ்தலர் போதிக்கலை, ஆண்டவரே எதுவுமே சொல்லலை. இது எங்கேருந்து வந்த சத்தியம்? எப்படி வந்துச்சுன்னா ஒரு சில வார்த்தைகள் வெவ்வேறு கருத்துக்களை சொல்லுது. அது கிறிஸ்து ராஜ்யத்துக்குரியதை சக்கரியாவில் சொல்கிறாரு, எசாயா 2 சொல்லப்பட்டிருக்கு, எசாயா 66 சொல்லப்பட்டிருக்கு, சக்கரியா 14 சொல்லப்பட்டிருக்கு, வெளிப்பாடு 2 சபையில் சொல்கிறாரு, இரும்பு கோல் கொண்டு ஆட்சி. இந்த வசனங்களை வைத்து கொண்டு இந்த 1000 ராஜ்யத்துக்கு முடிவு கட்டிட்டாங்க. அதெல்லாம் வெவ்வேறு கருத்துக்களுக்காக சொல்லப்படுது. ஆமென்.